சார், மிதுன ராசி பெண்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி சார்?
குருவுக்கே வித்தை சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் வளர்ந்து விடுவார்கள். அதிபுத்திசாலித்தனமான நபர். இவர்களுக்கென்று கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான உரிமைகள் கூட நிறைய இடத்தில் மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. கடன் வாங்கி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அதெல்லாம் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இவர்கள் செய்வார்கள். ஆனால் ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்னு வரும்பொழுது நிறைய இடங்கள்ல இவர்கள் தோல்வியையும் அவமானத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சில சகோதரிகள் பல்லை கடித்து கொண்டு வேறு வழி இல்லாமல் குடும்பம் நடத்துறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. மாங்கல்யத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு இவர்கள் சந்திக்காத போராட்டமே இல்லை. இவங்க எங்க வந்து ரொம்பவும் கவனமா இருக்கணுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றேன்.
சுகமே சொல்ல சார்.
வணக்கம் சாய் சுந்தர்.
சார், மிதுன ராசி பெண்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூணாவது ராசி, காற்று ராசி.
காற்று ராசி.
இந்த மிதுன ராசியில முழு நட்சத்திரமா வரக்கூடியது பார்த்தீங்கன்னு வைங்களேன், திருவாதிரை. இந்த திருவாதிரைங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம். இப்போ இதை இந்த ராசியை முழுவதுமாவே ஆக்கிரமிக்கிறது இந்த ராகு தான். இந்த ராகு வந்து என்ன பண்ணும்னா மின்னல் வேகம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள்லயே கேட்டு பாருங்க, யாருக்காவது ஒருத்தங்களுக்கு இந்த ராகு தசை ராகு புக்தி வந்திருந்த போது, ஏன் நம்ம ஒரு ஜோதிடர் ஆதித்ய குருஜி கூட ராகு தசை வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் என் வாழ்க்கையே பெரிய உச்சத்துக்கு வந்ததுங்கிறத அவரே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரி நம்ம எதிர்பாராத ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை இந்த ராகுங்கிறது தான் ஏற்படுத்தும். ஏன்னா அனைத்து தொழில்நுட்பத்துக்கும் காரகத்துவம் இந்த ராகு தான். இப்போ என்ன பண்ணோம்னா, இது காற்று, காற்றுலாம் வேகமா பரவக்கூடியதா. காற்றுனா இப்ப நீ இந்த யூடியூப்பு, கூகுளு எல்லாமே காற்றுல இருந்து வரக்கூடிய அதிர்வுகள் தானே.
இன்ஸ்டா. ஆமா ஆமா.
அதை பிடிச்சி அதை பிடிச்சி அந்த டெக்னாலஜியை பிடிச்சி இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, குருவுக்கே வித்தை சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் வளர்ந்து விடுவார்கள். அதிபுத்திசாலித்தனமான நபர்கள். இப்போ அந்த அதிபுத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறைய இடங்கள்ல இவங்க பிறந்த வீட்லேயுமே பிடிக்கிறது இல்லை, புகுந்த வீட்லேயுமே பிடிக்கிறது இல்லை. என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெண் பொதுவாகவே புத்திசாலி தான், அதுவும் அதிபுத்திசாலித்தனமா இருக்கக்கூடியது அப்படிங்கிறது நிறைய பேரால் ஜீரணிக்க முடியறதில்லை. கூட பிறந்த சகோதரிகள் கூட மறைமுகமா அவளுக்கு என்னப்பா புத்திசாலிப்பா, எப்படியும் பொழைச்சுக்குவாப்பா, நான் தானேப்பா இங்க லோல் படுறேன், நான் தானேப்பா கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி இவர்களுக்கென்று கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான உரிமைகள் கூட நிறைய இடத்தில் மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
இவங்களெல்லாம் வந்து நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இவங்க வந்து மிதுன ராசின்னு பேரு வந்து கே வி, கோகிலா, காவ்யா, கவிதா, இந்த மாதிரி பேர்கள்லாம் இவர்களுக்கு நிறைய வரும். இப்போ இந்த காவியா கவிதாலாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா லவ் marriage இல் போய் நிற்கக்கூடிய பேர்கள் தான் இதெல்லாம். இவங்கள்ட்ட இது டபுள் மைண்டு இருக்கும். எப்படின்னா பிளான் ஏ இருக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு பிளான் பி வைத்திருப்பார். இப்போ யாராவது ரெண்டு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா மின்னல் வேகத்துல அந்த கெஸ்ட்டை அட்டன் பண்றதுக்கு, ஒரு சமையல் பண்றதுக்கு ஒரு பிளான் பி வைத்திருப்பார்கள். இவங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கிளம்புறாங்கன்னு வைங்களேன், ஒரு வேலையா கிளம்ப மாட்டாங்க. இப்போ போனா நாலு வேலை அஞ்சு வேலை முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்குத்தான் இவர்கள் வந்து அந்த வேலையை செய்வார்கள். உங்களை பார்த்த உடனேவே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் தான், கண்கள்லயே பார்க்கறது இல்லை. உங்கள்கிட்ட பண்ணலாமா டீலிங், வேணாமா, ஓகேவா நாட் ஓகேவா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடித்து இவர்கள் சொல்லி விடுவார்கள். லைஃப் பார்ட்னர் கேட்க மாட்டாங்க. ஒரு லாஸ் ஆகும், நீ அப்பவே சொன்ன, நான் தான் இதை ஒத்துக்கலை, நான் தான் இதை ஏத்துக்கலை அப்படிங்கும் பொழுதுதான் இவர்களுடைய அந்த புத்திசாலித்தனமும் இவர்களுடைய அந்த அருமையும் புரியும்.
ம்.
இப்போ இது மூணாம் இடம்ங்கிறதுனாலே தொடர்புகள், கம்யூனிகேஷன், ஐடி இந்த மாதிரி துறைகளில் நோவல் டெக்னாலஜி, வெளிநாடு போகிறது, தனியாகவே போய் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கறது, படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது எல்லாமே இவர்கள் முதன்மையானவர்கள். ஆனால் இந்த காற்று ராசிங்கிறது வந்து என்னன்னா அடக்கி வைக்கப்படுகிறது. இப்போ அவங்க வீட்டிலேயே கூட அவங்கள ரொம்ப நாள் அடக்கி வைத்திருப்பார்கள். அதுக்கப்புறம் வெளியில போகும் பொழுது எல்லா விஷயத்தையும் நாம் வந்து நன்றாக அனுபவிக்கணும். அது ஒரு ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, இல்லை அது வந்து ஒரு ஃபுட்டா இருந்தாலும் சரி, இல்லை அந்த வயதில் வரக்கூடிய அந்த காதலாக இருந்தாலும் சரி, அப்படின்னுலாம் போவாங்க. போய் என்ன ஆகும் அப்படின்னா, இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், இவர்களுக்கு நாலாம் வீட்டில் நீசம். திரும்ப வந்து அந்த பையன் சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க வீட்டிலேயே இவங்களுக்கு நெகட்டிவா ஆப்போசிட்டா மாறி விடுவார்கள். இதெல்லாம் நிறைய இந்த மிதுனராசி சகோதரிகள் சந்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
ராசியாதிபதி ராசிக்கு நாலாம் இடத்தில் உச்சம். இப்ப அந்த நாலாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக வருகிறது. கடன் வாங்கி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அதெல்லாம் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இவர்கள் செய்வார்கள். ஆனால் ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்னு வரும்பொழுது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி இரண்டாம் வீட்டில் வந்து நீசமடைகிறது. இந்த உபயராசிகள் எல்லாத்துக்குமே ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. புரியுதுல்ல உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இப்ப கன்னிக்கு அங்க மீனம் பாதகாதிபதி, இந்த பக்கம் தனுசுக்கு mithunam பாதகாதிபதி, இந்த பக்கம் மிதுனத்துக்கு தனுஷ் வந்து பாதகாதிபதி. அப்ப என்ன ஆகுது? உங்களை விட தகுதி திறமை உங்க லைஃப் பார்ட்னருக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்க புத்திசாலித்தனம் அதிமேதாவித்தனம் உங்களை வந்து அவர்கள் அவமானப்படுத்துவார்கள்.
ம் எப்படி ஒத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஈகோ ஸ்டேட்டஸ்ல
ஆமா, இப்ப நீ சொல்லி நான் கேட்கறதா, ஆஹ் என்னைய விட உனக்கு பெருசா விஷயம் தெரியுமா?
கேட்கணுமா அந்த ஈகோ? ம்
இந்த பாப்பா வந்து ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லியிருக்கும். அந்த ஐடியா வந்து அவங்களுடைய இன்லாஸே, என் பையனை விட நீ புத்திசாலியா, நீ வந்து ஒரு பொண்ணை வீட்டில் அடக்க ஒடுக்கமா லட்சணமா இரு, இல்லைன்னா உன் வழியை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல இவர்கள் தோல்வியையும் அவமானத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி நீசம். இது நல்லா கவனிக்கணும். இவங்க ரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டுல நீசம், கடகத்துல செவ்வாய் நீசம், விருச்சிகத்துல சந்திரன் நீசம். அப்போ இந்த பணம், குடும்பம், கொடுத்த வாக்கு இதையெல்லாம் காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் இவர்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ இந்த குடும்பம்னு வரும் பொழுது என்ன ஆகுது, சந்திரன் வந்து இவங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல உச்சம்.
ம்
திருமணம் ஆனதுக்கு பிறகு சந்திரன் வந்து மாமியாரை குறிகாட்டுகிறது. இப்போ மாமியாரா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு பக்கம் வருவதில்லை. இந்த பாப்பா ரொம்ப புத்திசாலித்தனம், எப்படியும் சமாளிச்சுக்கும்னு சொல்லி இவங்களுக்கு ஏதாவது ஒரு கடனையும் ஒரு தோல்வியையும் இவர்கள் மேல் சுமத்தி விடுகிறார்கள். அந்த இடத்துல இவங்களுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் கூட இவர்களிடம் வருவதில்லை. இப்போ அந்த ஒரு அவமானத்தையும் ஒரு கடனையும் சமாளிக்கிறதுக்கு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பணம் ரொட்டேஷன் பண்ணுகிறாங்க. கணவனுக்கு தெரியாமல் கூட சில இடத்துல பண்றாங்க. நகையை வச்சு அடமானம் வாங்கி அந்த காசை அதிக வட்டிக்கு விடுறாங்க. விட்டதுக்கு அப்புறமேட்டு தான் தெரிய வருது அந்த பணம் போச்சு, நகையும் போச்சு, பணமும் போச்சுங்கிறது. இது தெரிய வரும் பொழுது நிறைய இடங்கள்ல குடும்ப வாழ்க்கையில இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா எனக்கு தெரியாம நீ பண்ணிட்டியா, எனக்கு தெரியாம நீ செஞ்சிட்டியா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு இப்ப நகை இல்லை பாரு, கவரிங்க போட்டுட்டு போய் நிற்க முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சகோதரிகள் சந்திக்கிறாங்க. இந்த இடத்துல இவங்களுக்கு கை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இவங்களுடைய தந்தை வருவார். அதுவருமே இவங்களுடைய குழந்தைகளை குறிக்காட்டக்கூடிய ஐந்தாம் இடத்துல நீசம். இப்போ இவங்க குழந்தைகளுக்கு இவங்க அப்பாவுடைய அன்புங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது.
தாத்தாவோட அன்பு. ம்.
அதான் இவங்க அப்பாவுடைய அன்பு இவங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்குது.
அதான் தாத்தாவாயிருவாங்களா குழந்தைகளுக்கு.
இவங்களுக்கு நாலாம் வீட்டில் ஐந்தாம் அதிபதி நீசம். இப்போ திருமணம், காதல், குறிப்பா நிறைய காதல் வந்து இவர்களுக்கு செகண்ட் சாய்ஸ் தேர்டு சாய்ஸ்ல தான் ஓகே ஆகுது. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஃபெயிலியர் ஆகுது. இப்போ இவங்க ஐந்தாம் வீடு வந்து என்ன? துலாமா. இந்த ஐந்தாம் வீட்டில் உச்சமடையக்கூடியது சேட்டானா? சேட்டான் அங்க குறி காட்டுறது தராசா?
ம்.
தராசுங்கிறது நீதிபதியா? அது கோர்ட்டு கேஸா? போய் இவங்க எங்கெல்லாம் பணத்தை இழந்தார்களோ, எங்கெல்லாம் வாழ்வை இழந்தார்களோ, அங்கெல்லாம் இவர்கள் நீதிமன்றத்தில் போய் நின்றுதான் இவர்களுடைய நியாயத்தை பெற வேண்டியதாக இருக்குது. இது ஒரு சாதாரண கிரெடிட் கார்டுலேருந்து, ஒரு ஹவுசிங் லோன்லேருந்து, ஒரு பர்சனல் லோன்லேருந்து, ஒரு சிட்டு போடுறதுலேருந்து எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனையை இவர்கள் சந்திக்கிறார்கள். இதை வந்து நிறைய மிதுனராசி சகோதரிகளுக்கு இதுதான் பிரச்சனை. ஏன்னா அவங்க இருக்கிற பிஸியில சின்ன சின்ன விஷயத்தை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். இது ஒரு காற்று ராசியா, அப்போ இசையா, மியூசிக்கா, ராகுனா பரபரப்பு ஸ்பீடா, ஒரு வேலையை ஒரு வேலையாவே செய்யறதில்லை. ஒரு மியூசிக்கை போடுறது, வீட்டை கிளீன் பண்றது, நல்லா பாட்டு கேட்கறது, ஜாலியா இருக்கிறது, அப்படியே சமையல் பண்றது, ரொம்பவும் நகைச்சுவையா இருக்கிறது, யாரை பார்த்தாலும் சிரிச்சு பேசுறது, ஒரு ஜோக் யாராவது சொன்னா உடனே சிரிச்சிடுறது. இதெல்லாம் மாமியார் பார்த்தா ஆகுமா?
ம்.
என்ன இவ பாட்டு கேட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே சமையல் பண்றா, அவ்வளவு ஜாலியா இருக்கிறாளா, எப்படி இது ஒண்ணுமே இல்லாம வந்தாலே எப்படி இவ்வளவு ஜாலியா இருக்கிறா, இது காற்று ராசியா? அப்போ இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். இவங்களால ஒரு விஷயத்தை உள்ள வைக்க முடியாது. அந்த விஷயத்தை காத்துல பரவிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்.
ம்.
இப்போ பக்கத்து வீடா இருந்தாலும் சரி, எய்த்த வீடா இருந்தாலும் சரி, ஏதாவது இவங்க பேசிக்கிட்டு கவலைகளை மறந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணிடுறாங்க இன்லாஸு, இவ போய் எல்லா வீடுகள்கிட்டையும் நம்மளை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் அவுத்து விடுறா, சொல்றது கிடையாது, அவுத்து விடுறா அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி இவர்களை நிறைய இடத்தில் சின்ன பின்னமாக்குகிறார்கள். இதுக்கெல்லாம் அவங்க நீதி தேவதைகிட்ட போய் நின்னுதான் இவங்களுடைய உரிமைகளையும் குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்களையும் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சில சகோதரிகள் பல்லை கடித்து கொண்டு வேறு வழி இல்லாமல் குடும்பம் நடத்துறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஏழாம் அதிபதி அங்க பாதகாதிபதியா வந்துருது.
ம்.
ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டுல நீசம். ஏழாம் அதிபதி குரு மாங்கல்ய ஸ்தானத்தில் நீசம். குரு எங்க நீசம் அடைகிறாரோ அங்க ஆறாம் அதிபதி செவ்வாய் உச்சம் அடைகிறார். இது சனியுடைய வீடு. அப்போ அந்த மாங்கல்யத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு இவர்கள் சந்திக்காத போராட்டமே இல்லை.
ம்.
இப்போ என்ன பண்ணணும்? எல்லா உணர்வுகளையும் புத்திசாலித்தனத்தையும் எல்லா சுய கௌரவத்தையும் சுத்தமா சுருட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு நானும் கச்சேரிக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி நடந்து கொண்டால் மட்டும்தான் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை நடக்கிறது.
ம்.
இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சனி, இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உச்சம். இவங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நிறைய இடத்துல இவங்க அப்பா தான் வரணும். அதாவது அந்த குழந்தைகளுடைய தாத்தா தான் வரணும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். இவங்களுக்கு பத்தாம் வீட்டில் இவர்களுடைய புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம். இப்போ இவங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம். இப்போ அந்த குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கு, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு என்ன கடன் வேணாலும் இவர்கள் வாங்குகிறார்கள். அதுக்கெல்லாம் இவங்க தயங்குறதே கிடையாது. தொழில் ஸ்தானத்துல புத்திசாலித்தனத்தை இவர்கள் இழக்கிறார்கள். ஏன்னா புதன் அங்கு நீசம். இப்போ ஒருவேளை திருமண வாழ்க்கையில வந்து சறுக்கல் ஏற்பட்டால் அந்த தொழில் ஸ்தானத்தில் இவர்களுக்கு ஒரு நட்பு, ஒரு அரவணைப்பு இந்த மிதுனராசி சகோதரிகள் நிறைய பேருக்கு நடக்குது. இவங்க எங்க வந்து ரொம்பவும் கவனமா இருக்கணுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றேன். இந்த ராசியில இருக்கிற ராகு என்ன தெரியுங்களா பண்ணும்? உங்களை தூண்டி விட்டு அது போய் ஒரு ஓரத்துல நின்று வேடிக்கை பார்க்கும்.
ம்.
தண்டனையை நீங்க அனுபவிப்பீங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமா, அவர் தான் கேரக்டர் ஸ்தானத்துல நீசம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இது காற்று ராசி எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும், வேகமா போகணுங்கிறதுனால இந்த லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்லலாம் அதிகமாக போய் சிக்குவது இவர்கள் தான். அதுக்கப்புறம் வேலியில போன ஓனானை தூக்கி வேட்டிக்குள்ள விட்ட கதையா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இவர்கள் உணர்வதற்குள் நிறைய நேரம், பொருள், பணம், அதே நேரத்துல வீட்டுல வந்த நல்ல வரன்கள், நல்ல மாப்பிள்ளை, இதெல்லாம் இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். கடைசியில ஒரு ஃபேண்டசிக்காகத்தான் இவர்கள் உபயோகிக்கப்பட்டார்கள் அப்படின்னு இவர்கள் உணர்வதற்குள் இவர்களுக்கு நிறைய காலம் கடந்து போகிறது. இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது புத்திசாலித்தனம். நான் ஒன்றும் காதல் திருமணம் வேண்டானே சொல்லலை, பெற்றோர்களோட அனுமதியோட பண்ணுங்க.
ம்.
நல்ல வரனா இருந்தா பெற்றோர்கள் யாரும் இன்றைய காலத்தில் அதை மறுக்க போவதில்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த
அது அவங்க பொறுப்புணர்ந்து செஞ்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும் வாழ்க்கை.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்பவும் இவர்கள் கவனமாக இனி வரக்கூடிய சகோதரிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல நீசம். இப்போ லாபத்தை செதற விடாமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா அப்படி நான் தான் சொல்லியிருக்கிறேன், செதற விட்டா கோர்ட்ல தான் போய் நிற்கணும். ஏன்னா அஞ்சாம் இடம் தராசு சின்னம்.
தராசோட நிக்கிறாரு.
ஆமா, இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதியா வர்றதும் அதே சுக்கிரன் தான்.
ம்.
அப்போ இந்த லவ், ஃபீலிங்ஸ், ஃபேண்டசி இது எல்லாம் வந்து தொழில் ஸ்தானத்துல உச்சமடையுது. இவங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துல நீசம் அடையுது. அதனால முடிந்தவரை தங்களை கட்டுப்படுத்தி கொள்வது, கண்ட்ரோல் செய்து கொள்வது, ஃபேண்டசியை விரும்பாதது. போய் இந்த லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்லலாம் அழகா இவங்களை வந்து அப்படியே புத்திசாலித்தனமா பேசி பேசி லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க. இதை மட்டும் வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருப்பாங்க. நல்லது கசக்கும். நம்மளை யார் புகழ்கிறார்களோ, நம்மிடம் யார் செயற்கையாக பக பழகுகிறார்களோ அவர்கள் நம்மிடம் ஏதோ ஒரு காரியம் சாதிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர் அனுமதியுடன் ஒரு விஷயத்தை இவர்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் தங்களை பத்திரப்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்டை தவிர இவங்க வந்து பிரமாதமான சாதனையாளர்களா வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்றதுதான் நிதர்சனமான உண்மை.
உண்மை சார், உண்மை. இவன் நீ சொல்றதெல்லாம் பார்த்தா முதுகுல நிறைய குத்துவாங்கடா போல இருக்குது ரிஷபராசிக்காரங்க.
ஆமா, இதுதான் வந்து இவங்களை வந்து நீங்க நேருக்கு நேர் நீங்க வந்து இவங்களை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது,
நேர் நேர் வாடான்றுவாங்க.
ஆடான்ட்டுருவாங்க யாரா இருந்தாலும். ஏன்னா அவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்கு இவங்ககிட்ட. இவங்களை வந்து பேக் ஸ்டாபிங் அப்படின்னு சொல்றோம் தெரியுங்களா, முதுகில் குத்தி தான் இவங்களை வந்து கவுக்குறாங்க.
ம்.
அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி. இவங்க வந்து மரகத பச்சை, ப்ளூ சஃபியர் இந்த ரெண்டு ரத்தினத்தையும் இவர்கள் வந்து அணிந்து கொள்வது புத்திசாலித்தனம். முடிந்தவரை இவர்கள் திருமணத்துக்காக பார்க்கும்போது விருச்சிக ராசியையும் மகரத்தையும் அவாய்டு பண்றது best. அந்த நட்சத்திர பொருத்தம் வந்தாலும் கூட இதை வந்து நீங்க அவாய்டு பண்றது இவங்களுக்கு best.
நிச்சயம்.
ஆனா இவங்க கெட்ட நேரத்துக்கு அந்த மாதிரியான வரன்கள் தான் அதிகம் வரும்.
ம்.
நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். தொடர்ச்சியா இவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் இவர்கள் பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு தொடர்ச்சியா இவங்க வந்து செய்யணும். இவங்க வீட்டுக்கிட்ட என்ன பிரதான கோயில் இருக்கு, ஏகாதசி விரதம் இருக்கிறது, அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இதெல்லாம் செய்வது, சுமங்கலி பூஜைகள் செய்வது, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்சி ஸ்ரீரங்கம், கோலாப்பூர் மகாலட்சுமி இந்த மாதிரி பிரதான கோயில்களில் போய் சுமங்கலி வழிபாடு, சுமங்கலி பூஜைகள் தொடர்ச்சியா செய்யும் பொழுது ஒரு நல்ல ஏற்றத்துக்கும் நல்ல உச்சத்துக்கும் இவர்கள் வர முடியும். முடிந்தவரை இவங்க அந்த துளாராசி, கும்பராசி இதெல்லாம் இவங்க திருமணம் செய்யும் பொழுது லைஃப் இவர்களுக்கு ரொம்பவும் நன்றாக இருக்கும்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க காதல் திருமணம் பண்றது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு யார் யார் வரணும் வரணும்னு சொல்லியிருக்கோம். எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம்னு சொல்லியிருக்கோம். நம்ம உறவுகள் நிச்சயம் அதன் மூலமா பயனடைவார்கள். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.